நூறு ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பரங்குன்றத்தில் அந்த தீபத்தூண்ல மகாதீபம் ஏற்றப்பட போகுது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக இந்துக்களும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய இந்துக்களும் அவளோட எதிர்பார்த்து இருக்கோம் ஆனா நீதிமன்ற உத்தரவை திராவிட மாடல் அரசு மகா தீபத்தூண்ல தீபத்தை ஏற்ற முடியாது உச்சிப்பிள்ளையாருக்கு மேல இருக்கிற அந்த தீபத்தை தான் ஏத்திருக்காங்க இதை திரும்ப ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து அந்த மனுதாரர் திரும்ப கோர்ட்டை நாடி இருக்காரு ஏன் தீபத்தூன்ல எங்களை தீபம் ஏற்ற விடல அப்படின்னு சொல்லி இப்ப திரும்ப வந்து நீதிபதி அவர்கள் சுவாமிநாதன் அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா சோ தமிழக துறையால வந்து இதுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலங்கிறனா நீங்க வந்து சிஎஸ்ஏ சிஐஎஸ்எஃப் வரட்டும் துணை இராணுவத்தோட துணையோட போய் ஒரு பத்து பேர் போய் அந்த தீபத்தூண்ல வந்து தீபத்தை ஏத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க எந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து இன்னைக்கு இந்துக்களை வந்து இந்த திராவிட மாடல் அரசு தள்ளி இருக்கு அப்படிங்கறத தமிழகத்துல இருக்கிற ஒவ்வொரு இந்துக்களும் கவனிச்சுக்கணும் இன்னைக்கு நம்மளோட கோவில்ல நாம போய் ஒரு தீபம் ஏத்தணும்னா அதுக்கு துணை இராணுவம் வரணுமா நமக்கு கோர்ட்டுல போய் நம்ம தீர்ப்பு வாங்குனதுக்கு அப்புறமும் எதற்காக இந்து சமய அறநிலைத்துறை வந்து நீங்க அங்க வந்து தீபம் ஏத்தல கோர்ட் உத்தரவு கூட நீங்க மதிக்க மாட்டீங்களா அப்ப என்ன மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தி இருக்கீங்க ஆட்சியை இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு இந்து சமய அறநிலைத்துறை என்ன இந்துக்கள் போய் உண்டியல்ல போடுற காசை வச்சு நடத்துற இந்து சமய அறநிலைத்துறை நீங்க எங்க இந்துக்களுக்கு எதிராக செயல்படுவீங்க எங்களோட இந்து கோயில்களுக்கு எதிராக செயல்படுவீங்களா எங்களோட திருப்பரங்குன்ற மலை எங்களோட முருகன் மலை மேலே போய் நாங்க விளக்கேற்றணும்னா உங்ககிட்ட என்னத்துக்கு நாங்க பர்மிஷன் வாங்கணும் நீங்க நாளைக்கு என்ன நிலைமை கொண்டு வந்துருவீங்க நாங்க ஒரு கோயிலுக்கு போய் நாங்க வந்து விளக்கேத்தணும் சாமி கும்பிடணும்னா கூட உங்ககிட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டு கையெழுத்து வாங்கிட்டு போய் நாங்க வந்து விளக்கேத்தணும் நிலைமையை உண்டாக்கிடுவீங்களா என்ன மாதிரியான ஒரு கேவலமான ஆட்சி நடக்குது ஒரு இந்துக்கள் போய் அவங்களோட கோவில்ல போய் மலையில விளக்கேத்துறதுக்கு உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு கையாளாத ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற திராவிட மாடல் அரசு வெக்கி தலைகுனியனும் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு முதல்வர் அவர்கள் வீட்டுக்கு போயிருங்க இந்துக்கள் போய் ஒரு கோவில்ல விளக்கேத்துறதுக்கு உங்களால இது போய் அனுமதி கொடுக்க முடியல இதனால சட்டம் ஒழுங்கு சீர்கட்டுரும் பாதுகாப்பு இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்கன்னா காவல்துறையை கையில வச்சிருக்க முதல்வர் அவர்கள் பதவி விலகிட்டு வீட்டுக்கு போயிருங்க இதை விட அசிங்க அவமான வெக்க உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது இந்துக்கள் ஒருத்தரோட ஓட்டு கூட உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுதி வச்சுக்கோங்க இந்துக்களை நீங்க இப்படி எல்லாம் வஞ்சிப்பீங்க ஆனா ஓட்டு போடுறதுக்கு மட்டும் உங்களுக்கு இந்துக்கள் வேணுமா திருப்பரங்குன்றத இன்னைக்கு கலவர பூமியா மாத்தி வச்சிருக்கீங்க இதை தானே நேற்று உங்களோட கம்யூனிஸ்ட் எம்பிய வச்சு சொல்ல வச்சீங்க கார்த்திகை தீபமா கலவர தீபமானு எல்லாம் திட்டமிட்டு தானே நீங்க பண்றீங்க அமைதியான முறையில் இந்துக்கள் போய் தீபத்தை ஏத்திட்டு அவங்க பாட்டு சாமி கும்பிட்டு போயிருப்பாங்க இன்னைக்கு நீங்க இப்ப முடியாதுன்னு சொன்னோன்னா இன்னைக்கு அந்த இந்து சமயம் மேல்நிலைத்துறை ஆணையர் அலுவலகத்தில் அத்தனை இந்துக்களும் கூடி அங்க நிக்கிறாங்க ஏங்க ஏற்றக்கூடாதுன்னு சொன்னீங்க என்னங்க பிரச்சனை கோர்ட்ல போய் தீர்ப்பு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமும் நடக்கல அப்படின்னா அப்ப எப்பேற்பட்ட சர்வாதிகார ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத தமிழகத்தில் இருக்க இந்துக்கள் ஒவ்வொருத்தரும் நீங்க கவனிச்சுக்கணும் முருகனை கையெடுத்து கும்பிடுற ஒருத்தர் கூட இந்த திமுகவுக்கு ஓட்டு போட கூடாது அது நாமளே நம்ம கடவுள்களை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம் நெத்தியில விபூதி வைக்கிற ருத்ராட்சம் போட்டிருக்க திருமணம் அணிஞ்சிருக்கிற இந்துக்கள் ஒவ்வொருத்தரும் யாரும் இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது அதுதான் இவங்களுக்கு கொடுக்கற தண்டனையா இருக்கும் இந்துக்கள்னா இவங்களுக்கு இழுச்ச வாயர்கள் இந்துக்கள்னா இலக்காரமா இருக்கா அவங்களுக்கு என்ன பண்ணாலும் இவங்க வந்து பேசாம போயிருவானுங்க அப்படின்ற திமுருலி தனாவட்டல இவங்க வந்து இந்த மாதிரி செயல்கள் பண்ணிட்டு இருக்காங்களா